அர்த்திகல்பிதகல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாச தீர்த்த குருர் பூயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே. Gajakesari Stellar Astrology நேயர்களுக்கு உங்கள் ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சார்யா ஹரிஷ் ராமனின் அன்பான வணக்கங்கள். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இந்த வருஷம் இந்த மாதம் யாரெல்லாம் பர்த்டே கொண்டாடுறீங்களோ, திருமண நாள் கொண்டாடுறீங்களோ, வேற எந்த ஒரு சிறப்பான நாள் கொண்டாடினாலும் தெய்வ அனுகிரகத்தோட ஆசீர்வாதத்தோட எப்பவுமே நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் வேண்டிக்கிறேன். டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி முதல் ஜனவரி மூன்றாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த வாரத்துடைய பலன்கள் தான் இப்போ பார்க்க போகிறோம். இதில் மிக முக்கியமாக முப்பதாம் தேதி வைகுண்ட ஏகாதசி. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசிரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. நிர்ஜலமாக உபவாசம் செய்ய வேண்டும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு நீங்கள் உபவாசம் பண்ண பண்ண லைஃப்பில் வந்து க்ரோத் கொடுத்துட்ருக்கோம். ஒரு ஒரு ஏகாதசிக்கும் நிர்ஜலமாக உபவாசம் பண்ணணும், சாப்பிடக்கூடாது. பாவம், மகா பாவம். அதாவது உடம்பு முடியலனா சரி ஃப்ரூட்ஸ் எடுத்துக்கலாம், ஓரளவுக்கு நல்லா இருக்கும் அப்படின்னா அன்னைக்கு ஒரு நாள் நம்ம உபவாசம் பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஏகாதசஸ்தானம்னு சொல்லுவோம். அதாவது உங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறணும்னா லாபஸ்தானம் நல்லா இருக்கணுமாமா. உங்களுடைய அறிவுக்கு நான் சொல்கிறேன், உங்களுக்கு ஒரு விஷயம் லாபமாக மாறணும், எதுவுமே நம்ம ட்ரை பண்ணாமல் நடக்கணும், தானாக நடக்கணும் அப்படின்னா ஏகாதசி அன்னைக்கு உபவாசம் செய்யும் பொழுதுதான் நடக்கும். உங்களுக்கு கிடைக்க வேண்டிய வரனாகட்டும், உங்களுக்கு பிடிச்ச கல்யாணமாகட்டும், உங்களுக்கு பிடிச்ச வண்டி ஆகட்டும், உங்களுக்கு ஏற்ற நல்ல குழந்தை ஆகட்டும், குழந்தைகளுக்கு அறிவாகட்டும், இதெல்லாம் வரணும்னா ஏகாதசி உபவாசம் செய்யணும். வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு கண்டிப்பா பெருமாளை சேவிக்கிறது. ஸ்வர்க்க வாசல், ஏன் வைகுண்ட துவாரம் அப்படின்னு சொல்றோம்? காலபுருஷனுக்கு ஒன்பதாம் வீடு பாக்யஸ்தானம் தனுசு. அதுல ஏகாதசி திதி வரும் பொழுது ஆட்டோமேட்டிக்கா வைகுண்ட துவாரத்தையே கடவுள் ஓபன் பண்றார் நமக்காக. சுவாமி தரிசனம் செய்யும் போது பெரிய ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். ஜனவரி மூணாம் தேதி ஆருத்ரா தரிசனம். சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்வது, கண்கூடாக பார்ப்பது, கால் பாதத்தை சேவிக்கிறது. சிவபெருமானுடைய அனுகிரகம் கிடைக்கும் பொழுது உங்களுடைய முதுகெலும்பு வலிமையா இருக்கும். உங்க பையன் நல்லா பறப்பான், உங்க பையன் நல்லா செட்டில் ஆவான், ஆத்ம பலம் அதிகரிக்கும். சிவனுடைய பேரே வந்து வைப்பீங்க. எந்த அளவுக்கு நிறைய விஷயங்கள் வந்து அந்த ஆருத்ரா தரிசனத்துல இருக்கப்படுது. நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கும். இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் மெயினான கிரகங்கள் பார்த்தீங்கன்னா நாலு கிரகங்கள் தனுசுல அலங்கரிக்கிறது. சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன். ராகு வந்து கும்பத்திலையும், சனி மீனத்திலையும், கேது வந்து சிம்மத்திலையும், குரு வக்கரமா மிதுனத்திலையும், சந்திரன் மீனத்திலிருந்து மிதுனத்துக்கு இந்த வாரம் முழுக்க டிராவல் பண்ண போறார். அதுல ஹிட் லிஸ்ட்ல இருக்கிறது முதல் ரெண்டு நாள் டிசம்பர் இருபத்தி ஒன்பது, முப்பது, முப்பத்தொன்னு, இந்த மூன்று நாட்கள் மதுரை மதுரை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய இடங்கள், அதே மாதிரி ஈரோடு, ஈரோட பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய இடங்கள், ஆஸ்திரேலியா, இந்த மாதிரி இடங்கள்ல அதிகமான தீ விபத்துக்கள், அசம்பாவிதங்கள், குழந்தைகளுடைய மரணம், வண்டி வாகனங்கள்ல பிரச்சனை, ஜாதி கலவரங்கள், மத கலவரங்கள், கோவில் அனாச்சாரங்கள், இது எல்லாமே நடக்கும். ஏன்னா சனி பார்வை வந்து சாதாரணமான பார்வை கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கோவில் சம்பந்தப்பட்ட கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு புவிசார் குறியீடு அது கண்டிப்பாக ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. அது நடந்த உடனே நம்ம டீம் இருக்காங்க, அது நடந்த உடனே நான் சொன்னது ரெண்டு கட் பண்ணி போடுவாங்க, நீங்க பாருங்க. இது நான் ரெக்கார்ட் பண்ணக்கூடிய தேதி என்ன தெரியுமா? டிசம்பர் மாதம் பதினாலாம் தேதி நான் ரெக்கார்ட் பண்றேன். ஸோ டோட்டலாக நீங்க பார்த்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் இப்போ இருக்கக்கூடிய நிலைமை இந்த வாரம் யார் யாருக்கெல்லாம் ரொம்ப பாசிட்டிவா இருக்கு அப்படின்னு சொன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் கும்பத்துக்கு சூப்பரா இருக்கு. மிதுனம், துலாம் பை டிஃபால்ட் நல்லா இருக்கு. பெரிய சக்சஸ், பெரிய வாழ்க்கையே மாறும் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல மிதுன ராசி நண்பர்களுக்கு, தனுசு ராசி நண்பர்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. உடம்புல கவனமா இருக்கணும், பணம் கொடுத்து மாட்டக்கூடாது, வெறுப்பை சம்பாதிக்க கூடாது, சண்டை போடக்கூடாது, சண்டை சச்சரவு இல்லாமல் இருக்கணும், ஆக்சிடென்ட் ஆகாம இருக்கணும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய, இல்லைன்னா சர்ஜரிஸ் ஆகாம தவிர்க்கக்கூடிய அல்லது தெய்வ அனுகிரகத்துல அது நடக்காம இருக்கணும்னு நம்ம வேண்டிக் கொள்ளக்கூடிய ராசிகள் மெயினா மீனம், அதே மாதிரி விருச்சிகம், கடகம். இவங்க வீட்டிலலாம் இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. சின்னது ஒன்றும் இல்லை, பல்லு எடுத்து ரூட் கெனால் பண்ணாலும் அது சர்ஜரி தான். கண்ணாடி மாற்றினாலும் கிட்டத்தட்ட அதே லெவல் தான். கண்ணாடி உடையிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பொதுவாக நடக்கும். எலும்புகள் பாதிப்பு, தேய்மானம் அதெல்லாம் கொடுத்துட்டோம். ஸோ இதில் நம்ம பார்த்துக்கொள்ள வேண்டியது ஓரளவுக்கு பரவாயில்ல, குரு பார்வை இருக்கனால தப்பிக்கிறேன்னு சொல்றது. துலா ராசி, தனுசு ராசி, கும்பராசி நண்பர்களுக்கு இன் ஜென்ரல் நல்லா இருக்கு. ரொம்ப கவனமா இருக்க வேண்டியதுங்கிறது ரிஷபம், மகரம், கன்னி இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கும். மேஷ ராசி அல்லது மேஷ லக்னம் சார்ந்த நபர்களுக்கு முதல் இரண்டு நாள் அலைச்சல்கள் அதிகமா இருக்கும். வீட்டுல சண்டையா இருக்கும், தூக்கம் வராது, உடம்பு லைட்டா ஜுரம் வர்றது, அசதி அதிகமா இருக்கிறது, ரொம்ப டிராவல் பண்றது, ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சுன்னா ரொம்ப தள்ளி போய் நடக்கிறது, ஓவர் செலவாகிறது, குழந்தைகளுடைய ஹெல்த்துக்காக நிறைய சுத்துறது, வீட்டுல பெரியவங்களுடைய ஹெல்த்துக்காக நிறைய அலைச்சல் பாடுபடுறது, இந்த இப்படிலாம் நடக்கும். எந்த அளவுக்கு நீங்க பொறுமையா இருக்கீங்களோ அந்த அளவுக்கு நல்லது. மூணாம் இடத்துல குரு வக்கரம்னா நம்ம தான் கவனமா இருக்கணும். நம்ம நம்பி ஒரு விஷயத்துல இறங்கினா அது வேற மாதிரி போயிடும். நம்ம நம்பி ஒரு விஷயத்தை பண்ண போறோம்னா அது தள்ளி போயிடும். ஸோ இந்த டைம்ல நீங்க தான் ரொம்ப கவனமா இருந்து ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய ஒரு நிலைமைகள்ல நீங்க இருக்கீங்கன்னு சொல்லலாம். தொழில், வேலை, அந்தஸ்து, உத்தியோக, வியாபாரத்துல பெரிய மாற்றம் உண்டு. புரட்சி பண்ணி ஒரு காரியத்தை முடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வேலையில ரொம்ப கவனமா இருக்கும். வேலை தான் ஓவர் ப்ரெஷரா தெரியுது. பழைய எப்போ பண்ண தப்பெல்லாம் இப்போ கொண்டு வந்து பெருசா பேசிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிற மாதிரி வேலையில ஒரு குடைச்சல் கொடுக்கும் இந்த வாரம். அதுதான் நீங்க பாத்துக்கணும். சந்தோஷம், பொருளாதாரம் ஏற்றம் என்பது ஆண்கள் ரொம்ப கவனமா இருக்கக்கூடிய வாரம். இதுலயும் போய் மாட்டிக்கூடாது, அவசரப்படக்கூடாது. யாரோ ஃபோர்ஸ் பண்றாங்கன்னு நீங்க நம்பக்கூடாது, கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் என்பது நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் அர்த்தநாரீஸ்வரர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். ரிஷப ராசி அல்லது ரிஷப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் பயணங்கள்ல தடை, வண்டி வாகனங்கள்ல ஏதாவது ஒரு டேமேஜ் ஆகிறது, அப்பாவுடைய ஹெல்த் விளையாட்டு காட்டுறது, அடிவயிறு பாதிப்புகள் கொடுக்கறது, ஒய்ஃபோட ஹெல்த் இல்ல ஹஸ்பண்டோட ஹெல்த் முகப்பகுதிகளில் பிரச்சனை கொடுக்கறது, இதெல்லாம் நெகட்டிவிட்டி. சரி, என்ன நல்லது நடக்கும்? பணம் பொருளாதாரத்துல ஏற்றத்தை கொடுக்கும், பணம் கொடுக்கும். குடும்பத்துல பிரிஞ்சு போன தம்பதியினர் ஒன்று சேரக்கூடிய வாய்ப்புகள் கொடுக்கும். இவ்வளவு நாளா தள்ளி போயிட்டு இருக்கு, நடக்கல அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் இப்போ நடக்கும். நம்ம எடுக்கிற காரியங்கள் வெற்றி பெறும். அவசியமே இல்லாத சண்டை, சச்சரவு, பிரச்சனை, வாக்குவாதங்கள் இதெல்லாம் கொஞ்சம் கண்ட்ரோலுக்கு வரும். இரவு நேரத்துல பயணம், இரவு நேரத்துல உணவு, யாராவது கேட்கறாங்க நம்ம ஏமாந்து பணம் கொடுத்தீங்கன்னா அவ்வளவுதான், அது வராது. கோவிலுக்கு போகும்போது கவனமா இருக்கணும், சண்டை போடக்கூடாது. வீட்டுல ஏதாவது ஒரு பிரளயம் வீட்டுக்குள்ளேயே வந்து கிளம்பும் போது சண்டை, ஏதாவது முக்கியமான விஷயம் பண்ணும்போது சண்டை, இதெல்லாம் வந்து நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. கொஞ்சம் கவனமா இருக்கக்கூடிய நிலைமை. ரிஷபராசி நண்பர்களுக்கு மெயினா பாத்தீங்கன்னா சனி உட்கார்ந்துருக்கூடிய பிளேஸ்மெண்ட் நல்லா இருக்கு. அதுல மெயினா பார்க்கும்போது நான் சொல்றது இந்த வாரத்தில் ரெண்டு நாளுக்கு அப்புறம் தான் கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருக்கணும். Which means ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி ஜனவரி ஒன்று ரெண்டு கொஞ்சம் கவனமாக இருக்கும். மற்றபடி பெரிய பாதிப்புகள் கிடையாது. எடுத்த காரியங்கள் எல்லாமே நல்லா இருக்கும். பொறுமையை இருந்தால் போதும். ரிஷபராசி நண்பர்களுக்கு நைட் ஆட்டம், கொண்டாட்டம், டிராவல், வெடி விபத்து, என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி மாட்டிக்கூடாது. ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய நிலைமை. ஸோ சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது சதவீதம் நல்லா இருக்கு. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் மிருத்யுஞ்சயன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மிதுன ராசி அல்லது மிதுன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அற்புதமான காலகட்டம். ஏழாம் இடம் அருமையா உட்கார்ந்துருக்கு. ஏழாம் இடம் நல்லா இருக்குன்னா பொறுப்பு பயங்கரமா இருக்கும். பொருளாதாரத்துல ஏற்றத்தை கொடுக்கும். எடுத்த காரியங்கள் வெற்றியை கொடுக்கும். ஆனா எல்லாமே பழசா இருக்கும். வக்கரத்தில் குரு இருக்கும்போது பழைய டாக்குமெண்டேஷன், பழைய ஃப்ரெண்டு, பழைய நட்பு, நண்பருடைய பழைய பிரச்சனை, சகோதரனுடைய பழைய பிரச்சனை, இது எல்லாம் இப்போ வந்து பைசலுக்கு வரும். Solvable situation can be in control. புது வாய்ப்புகள் தள்ளிப்போம், பழைய வாய்ப்புகள் நடக்கும். எல்லாமே கொஞ்சம் தடைப்பட்டு நடக்கும். ஈஸியா முடியறது கஷ்டப்பட்டு நடக்கும், ஆனா நடந்துரும். நிறைய பேருக்கு கல்யாணம், கெட்டி மேலம் இதுதான் நடக்கிறது. வாழ்க்கை துணையோட ஹெல்த் கவனமா இருக்கணும். சின்ன சர்ஜரி வரைக்கும் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. யார்கிட்ட நம்பி பணம் கொடுத்தீங்கன்னா பார்ட்னர்ஷிப்ல பெரிய பிரிவே வந்துடும். கவனமா இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இந்த வாரம் இருக்கப்படுது. சந்தோஷம் பொருளாதார ஏற்றம் எழுபது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் லட்சுமி நாரசிம்மர் வழிபாடு ஏற்றம். பெண்கள் கவனமா இருக்கக்கூடிய வாரம். கடக ராசியில் கடக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சண்டை, சச்சரவு, பிரச்சனை, வாக்குவாதம் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே முடிய போறது. கோர்ட்டு கேஸ் முடிய போறது. டிவோர்ஸ் ஏதாவது ஓடிட்டு இருக்குன்னா முடிஞ்சிரும். பிரிவுகள் ஏதாவது ஓடிட்டு இருந்ததுன்னா முடிஞ்சிரும். கணவனாக இருந்தால் மனைவிக்கு வேற ஒரு ஆஃபர் வந்திருக்கும், வேற ஒரு ஆர்டர் வந்திருக்கும், இல்ல வேற ஏதாவது ப்ராஜெக்ட்ல வெளியே போற மாதிரி வரும் இல்லையா, கணவர் பிரியற மாதிரி. இந்த மாதிரி ஒரு தாற்காலிகமா ஒரு மாசம் டிராவல் அதிகமா இருக்கும். வேலையின் பழு அதிகமா இருக்கும், போட்டி உணர்வுகள் அதிகமா இருக்கும், பிரிவினை எண்ணங்கள் அதிகமா இருக்கும். ஓவர் பர்ஃபெக்ஷன் பார்த்து அடி வாங்கக்கூடிய நிலைமைகள்ல கடகம் இருக்கு. பர்ஃபெக்ஷனை கம்மி பண்ணலைன்னா இந்த மாசம் கண்டிப்பா உங்களுக்கு பிரச்சனை உண்டு, கவனம் தேவை. விரயத்துல குரு வேற உட்காந்துருக்கான். பழைய கடன் அதெல்லாம் கொடுக்காம எப்படியா சரி முடிச்சிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணுவீங்க, அதெல்லாம் பிரச்சனையாகும். எந்த அளவுக்கு பொறுமையா இருக்கணுமோ அந்த அளவுக்கு பொறுமையா இருக்கும். விவேகமாக நாம் நடந்து கொள்ளக்கூடிய நிலைமை என்னன்னா, சில இடங்கள்ல பொருளாதாரம் நல்லா இருக்கும், சில இடங்கள்ல நம்ம ரொம்ப லாஜிக்கலா இருக்கிற மாதிரி இருக்கும், ரொம்ப புத்திசாலித்தனமா நம்ம ஃபீல் பண்ணுவோம். ஆனா அது தர்மத்துக்கு எதிராக இருக்கும். தர்மத்துக்கு உங்களுடைய எண்ணங்கள், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டூபிடிட்டியா இருக்கும். ஆக்சுவலா அந்த குரு அப்படி கனெக்ஷன் பண்ணும், அதாவது நம்ம கிட்ட அப்படி பேச வைக்கும். நீங்க கவனமா இருக்கணும். கடகராசியில பிறந்தவங்க எந்த அளவுக்கு கோவப்படாம பொறுமையா இருக்கீங்களோ, மற்றவங்களை வந்து எதிர்க்காம இருக்கீங்களோ அவ்வளவு நல்லது. இந்த டைம் பீரியட்ல உங்க ஹெல்த் பார்த்துங்க. முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுக்கு முன்னாடி கவனமா இருங்க. ரெண்டாவது, எந்த விதமான ரிலேஷன்ஷிப்லையும் கொஞ்சம் கவனம் காக்கக்கூடிய ஒரு நேரம். சந்தோஷம், பொருளாதார ஏற்றம் எண்பத்தஞ்சு சதவீதம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் வைத்தியநாத சுவாமி வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். சிம்ம ராசி அல்லது சிம்ம லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஒன்று கிடையாது, ரெண்டு கிடையாது, மூணு கிடையாது, நாலு நாலு கிரகங்கள் பஞ்சமஸ்தானத்துல உட்கார்ந்து. பஞ்சமஸ்தானம்னா பூர்வ புண்ணியஸ்தானம், பாக்யஸ்தானம். பாக்யஸ்தானத்துக்கு முத்திரிகோணம், காலபுருஷனுக்கு பாக்யஸ்தானம். அருமையான ஒரு டைம். குரு வீட்டில் உட்கார்ந்துருக்கக்கூடிய நாலு கிரகத்தை குரு வக்கரமா பார்க்குது, சனி பார்க்குது. கண்டிப்பா திருமணம் ஏற்படும், கண்டிப்பாக காதல் ஏற்படும், கண்டிப்பா பூர்வீக சொத்துக்கள் செய்யக்கூடிய நிறைய பேர் கோவில்ல வேலை கிடைக்கும், ப்ரொஃபசர் உத்தியோகம் கிடைக்கும், வெளிநாட்டுல வேலை கிடைக்கும், ஆர் அண்ட் டி ரிசர்ச் சென்டர்ஸ்ல வேலை கிடைக்கும், எம்பசியில வேலை கிடைக்கும், ஏர்போர்ட்ல வேலை கிடைக்கும், பஸ் ஸ்டாண்ட்ல வேலை கிடைக்கும். இந்த மாதிரி ஒண்ணுன்னா சொல்லிட்டே போகலாம். வெளியூர்ல இருக்கிறவங்க எல்லாம் செட்டில் ஆயிடுவீங்க.
ஆனால் என்ன, குழந்தையோடைய விஷயத்தை பற்றி ரொம்ப திங்க் பண்ணுவீங்க. குழந்தைகளை பற்றி ரொம்ப திங்க் பண்ணுறது, குழந்தைகளுடைய முடிவு எடுக்க முடியாமல் அப்படியே தலங்கும், ஒரு மாதிரி டிஸ்டர்ப் ஆகுது. பரவாயில்ல லைஃப் தானே, என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற நிலைமைகளில் நெக்ஸ்ட் லெவலுக்கு போகிறது. இப்படி தான் ஓடும். நம்ம ஒரு முடிவு எடுக்க போகிறோம்னா அந்த முடிவுக்காக நம்ம சாதகமாக வெயிட் பண்ணணும். மனுஷன் தானுங்க, எல்லாருமே மனுஷன் தான். சாதாரண மனுஷன் நம்ம என்ன கடவுளா? கடவுள் என்ன கொடுக்குறாரோ அதை எடுத்துன்னு போகணும், அவ்வளோதான். இந்த நிலைமைகளில் கர்மா என்ன இருக்கோ நம்ம அனுபவிச்சு போகணுங்கிற மாதிரி உங்கள் ஹெல்த் பார்த்துங்க. மெயினாக நான் சொல்கிறது உங்கள் ஹெல்த்து, உங்கள் ரத்த பந்தம், உங்கள் உறவுகள், சொந்த பந்தங்கள், இவங்களோட ஹெல்த்லாம் ரொம்ப கவனமாக இருங்க. யார்கிட்டையும் பணம் கொடுத்து ஏமாந்துடாதீங்க, கவனம் தேவை. ஸோ சிம்மராசி நண்பர்களுக்கு பொதுவாகவே லக்கு கொஞ்சம் ஃபேவர் பண்ணுது, தப்பு கிடையாது. மெயினாக நீங்கள் பண்ண வேண்டியது என்ன, ஹேரம்ப கணபதி, அப்படி இல்லைன்னா உங்கள் குலதெய்வம் போய் தர்ஷனம் பண்ணிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கண்டிப்பாக கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது சதவீதம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் உங்கள் குலதெய்வத்தை பிரார்த்தனை பண்ணுங்க, நீங்கள் நல்லா இருப்பீங்க. கன்னி ராசி அல்லது கன்னி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு குரு வீட்டில் போய் நாலு கிரகங்கள் உட்காந்துருக்குன்னா லட்டு மாறிங்க. நீங்கள் எந்த வீட்டை வாங்கணும்னு இருக்கீங்களோ அந்த வீட்டை வாங்கிடுவீங்க. பக்கத்தில் கவர்மெண்ட் காலேஜ் இருக்கும், மெடிக்கல் காலேஜ் இருக்கும், பக்கத்தில் டென்டிஸ்ட் ஒருத்தர் வச்சிருப்பார், இல்லைன்னா ஹாஸ்பிட்டல் இருக்கும், கிளினிக் இருக்கும், இல்லையா ஒரு பெரிய காலேஜ் இருக்கும், ஸ்கூல் இருக்கும், இந்த மாதிரி இடங்கள். இல்லைன்னா சிவபெருமானுடைய கோவில் பக்கத்துல இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடம்தான் உங்களுக்கு கண்டிப்பாக அமையும். தாயாருடைய ஹெல்த்தில் கவனமாக இருக்கணும். வீட்டில் சின்ன சின்ன தேவையில்லாத பிரச்சனை இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடந்துன்னு இருக்கும். எந்த விஷயத்தையுமே தள்ளி போய் நடக்கும். எப்பவுமே கரெக்டாக ஹேண்டில் பண்ணக்கூடிய நிலைமைகள்ல, அதாவது ரொம்ப தள்ளி போய் நடக்கிற மாதிரி இருக்கும். அதை மட்டும் நீங்கள் பார்த்துங்க. தேவையில்லாத ப்ரெஷர், தேவையில்லாத கோவம், அதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இந்த லெவல் நாலாம் இடம் அப்படி இருந்ததுன்னா மெயினாக உங்களோட ஹெல்த், நான் சொல்றது ஜீரணம் சம்பந்தப்பட்ட உறுப்புகள். கன்னிராசியில் பிறந்தவங்க மெயினாக ரிலேஷன்ஷிப்லாம் கவனமாக இருக்கணும். ரொம்ப ஃப்ரெண்டுங்க, ரொம்ப சொந்தங்கன்னு சொல்லி லாஸ்ட்ல அவங்களே பிரச்சனை பண்ணுற மாதிரி இருக்கும். உங்களுக்கு பணம் வரும், லாஜிக்கலி வெரி ஸ்ட்ராங், எமோஷனே கிடையாது, பயங்கரமான ஒர்க்கஹாலிக்காக இருப்பீங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு குழந்தை இருக்குது, உங்களுக்குன்னு ஒரு லைஃப் இருக்குல்ல, அதை நீங்கள் பார்க்கணும்ல. பத்தாம் இடத்துல குரு வேற இருக்கான், பயங்கரமாக வேலை செய்ய வைப்பான். ஸோ பெரிய லாபம் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. பொறுப்பாக பல காரியங்களை முடிச்சிங்கன்னா உங்களுக்கு எல்லாமே செட்டில் ஆகிடும். பணம், பொருளாதாரம், நிலபலன்கள் பெரிய அளவுக்கு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கால நிலைமை தான் உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது சதவீதம் இருக்கிறது. நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதிசேஷன் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். துலா ராசியில துலா லக்னம் சார்ந்த நபர்களுக்கு மெயினா ஆண்களுக்கு ஒரு பெரிய ஒரு டாமினேஷனை காட்டுது. ஆண்களுக்கு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காலகட்டம், பொருளாதாரத்தில் ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம், மன நம்பிக்கை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம், புதிய முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா ஜெயிக்கக்கூடிய காலகட்டம். முயற்சி ஸ்தானம்ங்கிறது மூணாம் இடம் தான் ஃபிக்ஸ். அந்த முயற்சி ஸ்தானத்துல நாலு கிரகம் சேரும்போது, குருவுடைய வீடாக இருக்கும்போது கண்டிப்பா தெய்வ அனுகிரகத்தில் நம்ம முயற்சி பண்ணா ஜெயிச்சிருவீங்க. எந்த முயற்சியா இருந்தாலும் சரி, what ever it may be, என்னவா வேணா இருக்கட்டும், அந்த முயற்சி ஜெயிக்கணும்னா உங்களுக்கு மூணாம் இடத்துல சூரியன் இருக்கும்போது ஜெயிச்சிடும். பல் டாக்டராலாம் நிறைய பேருக்கு தொண்டை உபாதைகள் வந்து நிவர்த்தி ஆகும். இளைய சகோதரனுடைய வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகள்லாம் வந்து ஓயும். ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்கும். குடுக்கல் வாங்கல் ஏற்றம் கொடுக்கும். மத நம்பிக்கை, மன நம்பிக்கை அதிகரிக்கும். பிரிவினைவாத எண்ணங்கள் தீரும். எல்லாருடன் நட்பாக இருக்கக்கூடிய எண்ணம் தூண்டும். அவ்வளோ சந்தோஷத்தை கண்டிப்பா பார்ப்பீங்க. ஏராளமான நல்ல விஷயங்கள் நடக்கும். தெய்வ அனுகிரகம் ஃபுல்லா இருக்கு. மெயினா உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த எண்ணங்கள் ஈடேறக்கூடிய அற்புதமான ஒரு வாரமாக அந்த வாரம் இருக்கப்படுது. மெயினா உங்களுக்கு குருவுடைய அனுகிரகம் இருக்கிறதுனால பெரிய சக்சஸ் உங்களுக்கு கேரண்டியாக நடக்கும். தைரியமாக இருக்கும். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி நைன்டி பர்சன்ட் இருக்குது. மீனாட்சி சுந்தரேஸ்வரருடைய திருக்கல்யாணத்தை பண்ணுறேன்னு மனசார வேண்டிக்கிங்க. என்னெல்லாம் பிரிஞ்சுதோ, என்னெல்லாம் விட்டு போச்சோ எல்லாமே ஒன்று சேரக்கூடிய அற்புதமான பாக்கியம் ஏற்படும். பெண்களுக்கும் சரி, பசங்க படிக்கிற பசங்களுக்கும் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய ஒரு வாரம். விருச்சிக ராசியில் விருச்சிக லக்னம் சார்ந்த நபர்களுக்கு நல்லா பணம் வரும். குடும்பத்தில் சண்டைகள் ஓயக்கூடிய நிலைமைகள். நீங்கள் தான் அதிகமாக பேசுவீங்க. You should control your tongue. அமைதி காக்கக்கூடிய ஒரு நிலைமைகள்ல இருக்கீங்க. குரு வீட்டில் உட்காரும்போது ரொம்ப லாஜிக்கலாக பேசுகிற மாதிரி, ரொம்ப தடபடலாக பேசுகிற மாதிரி நினச்சிட்டு இஷ்டத்துக்கு பேசுவீங்க. ரொம்ப இஷ்டத்துக்கு பேசுகிற அவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாரும் வந்து ஃபீல் பண்ணுவாங்க. பேச்சில் கவனம் தேவை. குடும்பத்தில் சின்ன சின்ன சண்டைகள் இதெல்லாம் நடந்தாலும் வெட்டு போன பாக்கிகள், கொடுக்காத பாக்கிகள், வாரா கடன், அப்பா கிட்டேருந்து வரக்கூடிய பணம், வெளியூர்லேருந்து வரக்கூடிய பணம் எல்லாம் வந்து சேரும். பணத்துக்கு இந்த மாதம் பஞ்சம் கிடையாது, நல்லா இருக்கும். வாழ்க்கை துணையோடைய மறைவு பகுதி அங்கே தான் பிரச்சனை, அது பார்த்துக்கணும். மெயினாக கர்ப்பப்பை, அடிவயிறு, கிட்னிஸு, சுரப்பிகள் அப்படின்னு சொல்லுவோம், அதில் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த டைம் பீரியடில் மெயினாக குழந்தைகளோட ஹெல்த்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. மெயினாக விருச்சிகத்துக்கு நான் சொல்கிறது, அஷ்டமத்தில் குரு இருக்கனால, அதாவது எந்த அளவுக்கு நீங்கள் சுப விரயங்கள் செய்கிறீர்களோ அந்த அளவுக்கு நல்லது. நீங்கள் சுப விரயம் பண்ணலை அப்படின்னா பிரச்சனை, கோளாறு கொடுக்கும், முடிவுகள் தள்ளி போகும். எல்லாமே நமக்கு சாதகமாக நடக்கும், ஆனால் அவசரப்படக்கூடாது. இந்த இடத்துல என்ன, ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய நாலு கிரகங்கள் குரு வீட்டில் இருக்கிறதுனால சிம்பிள், டெய்லியும் சந்தனம் வச்சுக்கோங்க கரெக்டாக. குருவாயூர் கிருஷ்ணனை போய் பார்த்துட்டு வாங்க, என்ன வேணுமோ அது நடக்கும். முடிஞ்சா வியாழக்கிழமை இல்லைன்னா புதன்கிழமை மத்தியானம் உபவாசம் செய்யறதும், பசு நெய் கொண்டு போய் தானம் பண்ணிட்டு வர்றது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் தொண்ணூறு சதவீதம் நல்லா இருக்கு. எதுவுமே நீங்களா பண்ணாதீங்க, மற்றவங்க சொன்னதை கேட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்க பண்ணுங்க. இந்த வாரம் உள்ள ஜெயிப்பீங்க. தனுசு ராசியில் தனுசு லக்னம் சார்ந்த நபர்களுக்கு ஏற்றங்கள் நிறைந்த வாரம், சந்தோஷங்கள் நிறைந்த வாரம், புது முயற்சிகள் எல்லாமே ஜெயிக்கக்கூடிய வாரம், தலைமை பண்பு தலைமை பதவிகள் வரக்கூடிய வாரம். ஏ கிளாஸா இருக்குங்க. டிசம்பர் எண்டு சும்மா பலாவா இருக்கு, செம்மையா இருக்கு. என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கும். That will happen. ராஜ பதவி பிராப்தம். என்னது ராஜ பதவி? அதாவது ஒரு மனுஷன் ராஜாவா வளர்ந்தானா முடிசூடா மன்னனாக மாறக்கூடிய தருணம் தனுசு ராசி நண்பர்களுக்கு வந்துடுது. அதாவது எப்படி சொல்லலாம், இன்டர்நேஷனல் லெவல்ல தெரிகிற மாதிரி, நேஷனல் லெவல்ல தெரிகிற மாதிரி, நேஷனல் லெவல்ல போஸ்டிங். உங்களுடைய ஆஃபீஸ்ல உங்களை பத்தி பேசாம இருக்கவே முடியாது. நிறைய பேருக்கு சொத்துக்கள் வருவது, நிறைய பேருக்கு பூர்வீக சொத்துக்கள், நிறைய பேருக்கு சொத்துக்கள் வாங்குவது, நிறைய பேருக்கு பதவிகள் வருவது, நிறைய பேருக்கு குழந்தை பிராப்தம் ஏற்படுறது, மாறி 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 நல்லது நடக்கும். உங்க முயற்சி என்ன இருக்கோ அது கண்டிப்பாக பெரிய அளவுக்கு பேசப்படும், வெற்றியை கொடுக்கும். மன நம்பிக்கை, மத நம்பிக்கை ரெண்டுமே அதிகரிக்கக்கூடிய ஒரு வாரம் தனுசு ராசி நண்பர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. முக்கியமான முடிவுகள், முக்கியமான பஞ்சாயத்து எல்லாமே உங்களுக்கு ஒரு வழியா முடிய போறது. You will be very happy, you will be in your limelight. ஒன்று உங்களுடைய வீட்டில் இருக்கலாம், ஆஃபீஸில் இருக்கலாம், அரசியலில் இருக்கலாம், சினிமாவில் இருக்கலாம், எந்த துறைகளில் நீங்கள் இருந்தாலும் சரி, அந்த துறைகளில் நீங்கள் எல்லாம் மன்னனாக மாறக்கூடிய தருணம் இந்த வாரம் கண்டிப்பாக ஏற்படுகிறது. சந்தோஷமா இருங்க. வெயிட்டிங் பீரியட் முடியுது, அவ்வளவுதான். பர்ஃபெக்டா முருகப்பெருமான மனசார வணங்குங்க, என்ன வேணுமோ அது நடக்கும். திருப்பரங்குன்றம் முருகப்பெருமானை மனசார வணங்கும் போது ஏற்றத்தை கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் தொண்ணூறு சதவீதம் இருக்கு. மகர ராசியில் மகர லக்னம் சார்ந்த நபர்களுக்கு சுப விரயங்கள் ஏற்படும். கண்டிப்பாக இட மாற்றங்கள் கொடுக்கும், தொழில் மாற்றங்கள் கொடுக்கும்.
இடம் மாறினா நிறைய விஷயங்கள் சாதகமாக நடக்கும். எந்த விஷயத்தையுமே ஈஸியாக முடிக்கக்கூடிய ஒரு தருணம் வந்துருச்சு. பக்குவமாக நடந்து கொண்டு நம்ம அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள். எந்த விஷயத்தையுமே கடந்து போகாம கொஞ்சம் அமைதியாக நின்று இன்ட்ராஸ்பெக்ட் பண்ணணும். ஓகே, இது எதனால் நடந்தது யோசிக்கக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இந்த வாரம் முழுக்க முழுக்க யோசனை தான். இந்த வாரம் முழுக்க முழுக்க உங்களுக்கு பயணங்கள் தான். இந்த வாரம் முழுக்க முழுக்க அசதி தான். ஹெல்த் பார்த்துக்கணும். மகரத்தில் பிறந்தவங்க கண்டிப்பாக ஹெல்த் பார்த்துக்கணும். இடுப்பு, ஜவ்வு, இந்த மாதிரி விஷயங்கள், சுளுக்கு, இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள். சில பேருக்கு குழந்தைகளோட ஹெல்த், சில பேருக்கு வீட்டில் பெரியவங்களோட ஹெல்த், கொஞ்சம் ஹாஸ்பிட்டல் செலவுகள், இதெல்லாம் வரக்கூடிய வாரமாக இருக்கப்படுது. இந்த மாதம் முழுக்க அப்படிதான் இருக்கும். இந்த வாரம் கொஞ்சம் கவனமாக இருக்கும். சந்திரனுடைய கிரக நிலைகளையும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ரெண்டு நாள் சொல்லுவோம், அது அந்த அளவுக்கு பலமா இல்லை. லாஸ்ட் ரெண்டு நாளுக்கு முன்னாடியும் பலமா இல்லை. ஸோ மகர ராசி நண்பர்கள் பொறுமை காக்கக்கூடிய காலகட்டம். சுப விரயங்கள் செய்வீர்கள். பிரயாணங்கள் மூலியமா சுப விரயங்கள், கோவிலுக்கு போகக்கூடிய நிலைமைகள், ராமேஸ்வரம், காசி, கயா, ராம் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. நிறைய பேர் வந்து ஊருக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. சில பேர் குலதெய்வத்துடைய கோவிலுக்கு போகணும்னு சொல்லி வேண்டி வேண்டிக்கிட்டு அந்த இடத்துக்கெல்லாம் போயிட்டு வருவீங்க. ஸோ க்ஷேத்ராடனங்களுக்கு அதிகமாக செல்லக்கூடிய வாய்ப்புகள் தான் நான் பார்க்கிறேன். பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு, that's never a doubt. ஆனால் நல்லதாக நடக்கும். இவ்வளோ வலிமை, இவ்வளோ பிரச்சனை வந்து முடிய போகுதுன்னு சொல்லலாம். நிறைய ஏற்றங்களும் பொன்னான வாய்ப்புகளும் கண்டிப்பாக உண்டு. பொறுமை தான் அதிகமாக தேவைப்படும். எல்லாமே தள்ளி போய் மெதுவாக நடக்கும். ஆனால் அவன் நத்த மாதிரி இருக்கானே அப்படின்னு நான் சொல்லுவோம்ல, அந்த மாதிரி ரொம்ப ஸ்லோவாக நடக்கும். ஆனால் நல்லபடியாக நடக்கும். தைரியம். You have a character. அந்த கேரக்டரை விட்டு கொடுக்காதீங்க. It's you, நீங்கள் தான் அது. ஆனால் உங்கள் ஹெல்த் பார்த்து மோஸ்ட்லி வெளியே இருக்கிற மாதிரி வரும். சந்தோஷம், பொருளாதாரம் எதுவாக இருந்தாலும் சரி ஓப்பனாக பேசிக்காதீங்க. ஓகே, I'm okay அப்படின்னு சொல்லணும். சூப்பராக இருக்குங்கன்னு சொன்னீங்கன்னா அடுத்த ரெண்டு நிமிஷம் அந்த காற்றை பிடுங்கிற மாதிரி சந்தோஷத்தை கடவுள் எடுத்துருவோம். நான் கிடையாது, சுவாமி எடுத்துருவார். ஏன்னா விரயத்தில் அப்படி உட்காந்துருக்கு நாலு கிரகங்கள். பொறுமையாக இருக்கணும். அனந்த சயனன் பத்மநாபன் வழிபாடு பெரிய மாற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் எண்பது சதவீதம் பெருமாள் வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பார். கும்ப ராசி அல்லது கும்ப லக்னம் சார்ந்த நபர்களுக்கு அடிச்சாண்ட ஆர்டருங்கிற மாதிரி லாபம், பயங்கரமான லாபஸ்தானத்துல நாலு கிரகம் உட்கார்ந்துருக்கு. அது நடத்தி வைக்கக்கூடிய வலிமை பார்த்தீங்கன்னா இந்த வாரத்துல செகண்ட் ஹாஃப் உங்களுக்கு ரொம்ப சாதகமா இருக்கு. எவன் உங்களை மதிக்காம போனானோ, எவன் உங்கள் எதிரியாக இருந்தானோ, யார் வந்து உங்களை கண்டா ஆகவே இல்லையோ, கல்ல கண்டா நாயக்கானோ, நாயக்கண்டா கள்ளக்கானோன்னு சொல்லி உங்களை தேடிட்டு இருந்தாங்களோ, அத்தனை பேர் வந்து உங்களுக்கு சரணாகதி அடையக்கூடிய ஒரு தருணம் இந்த வாரம் ஏற்பட போகிறது. It's going to happen. எல்லா நட்பும் ரொம்ப சந்தோஷமா ஜாலியாக என்ஜாய் பண்றது, ஃபேமிலியோட இருக்கிறது, பொருளாதாரத்தில் முன்னேற்றம் கொடுக்கறது, பூர்வீக சொத்துக்கள் வருது, தெய்வங்க, அந்த தெய்வத்துடைய அனுகிரகம் உங்களுக்கு கிடைக்க போகுது. சாதாரணமான விஷயம் கிடையாது. சாட்சாத் அந்த சுப்பிரமணிய சுவாமியே உங்களுக்கு அனுகிரகம் கொடுக்குறாரு. அதனால நீங்க என்ன வேணுமோ உங்களுக்கு நடக்கும். பெரிய லாபம், பெரிய பொறுப்புகள், நிறைய, அதாவது பணத்துக்கு பஞ்சம் கிடையாத ஒரு வாரம். அவார்ட்ஸ், ரிவார்ட்ஸ், ரெகக்னிஷன் எல்லாமே தரும். எவ்ரி திங். அந்த அளவுக்கு வந்து கும்பராசி நண்பர்களுக்கு நம்பிக்கையாக பல காரியங்கள் சாதகமாக முடியக்கூடிய நல்லா இருக்குன்னா சொல்றதுக்கு சந்தோஷமா இருக்கு. ஒன்னே ஒன்று தான், உடம்புல விட்டமின் டெஃபிஷியன்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கு. அதை மட்டும் நீங்க பார்த்துக்கிட்டா போறோம். வேற என்ன வேணுமோ எல்லாமே நீங்க you choose it, it will happen. உங்க வேண்டுதல்கள் நிறைவேறும். வேண்டுதல் நிறைவேறுவதுங்கிறது சாமானியமான விஷயமே கிடையாது. அது உங்களுக்கு ஏற்படுகிறது. அது ஒரு பெரிய ஏற்றம் கொடுக்கிறது. அது சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், நாலு கிரகங்கள் குரு வீட்டில். சுக்கிரன் உட்காருக்கிறது அங்கே சரியில்லை. ஆனால் மற்ற கிரகங்கள் எல்லாமே நல்லா தான் பண்ணும், கெட்டது பண்ணாது. பதவிகள் தேடி வரும்.
பெரிய ஏற்றங்கள் கொடுக்கும். சந்தோஷமும் பொருளாதார ஏற்றமும் தொண்ணூறு சதவீதம், ஒரு மார்க் கூட குறைக்க முடியாது. அந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்றீங்க. சுப்பிரமணியர் வழிபாடு ஏற்றத்தை கொடுக்கும். மீன ராசி அல்லது மீன லக்னம் சார்ந்த நபர்களுக்கு வேலையில் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அநீதி உங்க பாஸ் மூலியமா ஏற்பட்டாலும் சரி, உங்க சபார்டினேட் மூலியமா ஏற்பட்டாலும் சரி, உங்க கூட வேலை செய்யக்கூடிய ஒரு லேடி மூலியமா ஏற்பட்டாலும் சரி, இல்லை உங்களை கவர்ன் பண்ணக்கூடிய சூப்பர் சீனியராக இருந்தாலும் சரி, இவங்களுக்கு எல்லாத்துக்கும் அடி விழுகக்கூடிய வாரமா இருக்க போறது. நீங்க அந்த அடியை கொடுக்க போறீங்க. You are going to expose உங்க ஆஃபீஸ் இருக்கக்கூடிய பிரச்சனையை எக்ஸ்போஸ் பண்ணி உங்களுடைய சீட்டை நீங்க காப்பாத்திக்கக்கூடிய நிலைமைகள் உங்களுக்கு இருக்கு. உங்க ஃபோர்ஸ் உங்க பாஸ்னால தாங்க முடியாது, உங்க ஃபோர்ஸ் உங்க சீனியர்னால தாங்க முடியாது, உங்க சபார்டினேட்ஸ்னால தாங்க முடியாது. அந்த வேலை வந்து அவங்களே வேணாங்கிற அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கும். இல்லைன்னா உங்க பாஸுக்கும் உங்களுக்கும் ரணகலமா இருக்கும். ஆனா நீங்க தான் ஜெயிப்பீங்க. வீட்டில் குரு வீடு, குரு வீட்டில் சனி, குரு வீட்டில் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன், டாப் கிளாஸ் பிளானட். ஆஃபீஸில் கார் கொடுப்பாங்க, ஆஃபீஸில் வீடு கொடுப்பாங்க. ஸ்பெசிஃபிக்கான சில சலுகைகள் உங்களுக்கு மட்டும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு கொடுப்பாங்க. எப்படி டிஸ்கவுண்ட் ஆஃபர் அப்படின்லாம் சொல்லுவாங்களா, அந்த மாதிரி உங்களுக்கு கொடுப்பாங்க. நாலாம் இடத்துல குரு வக்கரம், நாலாம் இடத்துல குரு வக்கரமா டைரக்டா பாக்யஸ்தானத்தை காலபுருஷனுக்கு பாக்கியம் உங்க ராசி லக்னத்துல பத்தாம் இடமா பார்க்கறதுனால தர்ம கர்மாதிபதி யோகம் ஆக்டிவேட் ஆகுது. அப்ப கண்டிப்பா வெளிநாட்டுல சிட்டிசன்ஷிப் கன்ஃபார்ம், வெளியூர்ல சிட்டிசன்ஷிப் கன்ஃபார்ம், குழந்தைக்கு வெளியே போறது கன்ஃபார்ம், ஜட்ஜ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸை நீங்க மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வர வேண்டிய முக்கியமான நற்செய்தி மே ஐ கமின் அப்படின்னு சொல்லி உள்ள வர மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை. அற்புதமான டைமிங் மீனத்துக்கு அப்படியே ரணகலமா லைஃப் வந்து பியூட்டிஃபுல்லா அந்த வாரம் மாற போறது. ஆண்கள், பெண்கள், பசங்க, வியாபாரிகள், கலைஞர்கள் எல்லாருக்குமே வேலையில் நிரந்தரத்தன்மையை பார்க்கக்கூடிய சூக்ஷமமான பலன்கள் இந்த வாரம் உங்களுக்கு நடந்தே தீரும். Yes, that's going to happen. என்ன பண்ணும்? சுவாமி வழிபாடு. எந்த சுவாமியை நம்ம பிடிச்சிக்கலாம். பூவராக சுவாமி வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் சந்தோஷத்தையும் கொடுப்பார். சந்தோஷமும் சரி, பொருளாதார ஏற்றமும் சரி, நைன்டி ஃபைவ் பர்சன்ட் இருக்கு. பத்து நிமிஷம் கூட உங்களால் அமைதியாக இருக்க முடியாது. You will keep on thinking and working, ரெண்டுமே நடக்கும். ஸோ இந்த வாரம் எல்லாருக்குமே நல்ல விஷயங்கள் நடக்கணும். Wish you very happy new year. மனசார சொல்கிறேன், எல்லாருக்குமே நிறைய நல்ல விஷயங்கள் நடக்கட்டும். கலியுக காமதேனு கல்பவிருட்சம் மந்திராலய மகாபிரபு ஸ்ரீ குரு ராகவேந்திர சுவாமியுடைய அனுகிரகம் இந்த வருஷம் முழுக்க இருக்கட்டும். நான் குருவாக பாவிக்கக்கூடிய என்னுடைய ஆத்மாவாக இருக்கக்கூடிய வியாசராஜருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். எல்லாத்தையும் நடக்க நடத்தி கொடுக்கக்கூடிய சுப்பிரமணிய மடாதீஸ்வரர் இருக்கக்கூடிய சுவாமிஜி அவருடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கட்டும். இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு என்ன வேணுமோ அதை நடக்கட்டும்னு சொல்லி நான் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். சர்வே ஜனா சுகினோ பவந்து, சமஸ்த சன்மங்களாணி பவன் துரோண குண்வந்து ததாஸ்திரன்றே. வணக்கம்.